வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பல்லாவரம் சந்தை முழு வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நிறைய தகவல் உங்களுக்கான ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்குள்ள வந்தாச்சு. இன்னைக்கு கடுமையான வெயில். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. இன்னைக்கு கடுமையான அப்படியே பாருங்க, கார் அசரிஸ் போட்டிருக்காங்க ஒரு இடத்துல. பார்த்தீங்கன்னா நம்ம காரை சுற்றி இருக்க சேஃப்டி கார்டு முதல் கொண்டு ஹெட்லைட்டு, டூமு, ப்ளஸ்ஸு வைபர்லேருந்து ஜாக்கிலேருந்து நமக்கு தேவையான ஸ்டெப்னி ஐட்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. மிரர் ஐட்டம், சைடு மிரர்லேருந்து எல்லாம் போட்டிருக்காங்க. இது புதுசாக இருக்குது பல்லாவரத்தில். இதில் வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படியே பாருங்களேன், ஸ்டெப்னி பாருங்க, ரிம்மு, ஆட்டோவுக்கு தேவையானது, காருக்கு தேவையானது அத்தனையுமே போட்டிருக்காங்க இந்த இடத்துல. அப்படியே பக்கத்துக்கல்ல பார்த்தீங்கன்னா நம்ம charger, Vivo, Samsung, Apple, iPhone முதற்கொண்டு எல்லா ஃபோனுக்கும் பேசிக் மாடல் முதற்கொண்டு எல்லா ஃபோனுக்குமே வந்து சார்ஜர் ப்ளஸ் பேட்டரி எல்லாமே போட்டிருக்காங்க. இவங்கள்ட்ட பவர் பேங்க் இருக்குது, எல்லா ஃபோனுமே பேசிக் மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பழைய செட்டு, டபுள் கேசட் போட்டு யூஸ் பண்ணுற பழைய காலத்து செட் இருக்குது இந்த இடத்துல. இதில் ஒன்றில் போட்டு ஒன்றில் ரெக்கார்ட் பண்ணலாம். பட் யூஸ் ஆகுமான்னு தெரில, கொண்டு வந்திருக்காங்க சந்தைக்கு. அவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்லேருந்து சின்ன மாடத்துலேருந்து கிரைண்டர், பிரிண்டர், சின்ன சின்ன ஸ்பீக்கரு, அந்த ஹெட் ஹோல்டர் பாருங்க, வயரிங்க்கு வர ஹெட் ஹோல்டரு ப்ளஸ் பேட்டரி எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஒரு பாருங்க, தீ அணைக்கிற கருவி கூட வச்சிருக்காங்க இந்த இடத்துல, வாங்கிக்கலாம். இது பாருங்க பில்லிங் மிஷினுங்க, ஒரே ஒரு மிஷின் வந்துருச்சு சந்தைக்கு. பார்த்து செக் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம எடுத்துக்கலாம் இதை.
ஐயோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பாய் கூப்பிட்டாரு. நம்ம பேரும் பிறந்த தேதின்னு சொன்னோம்னா அவர் அதுக்கேற்ற ராசிக்கல் மோதிரம் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னார். பக்கத்துல போர்டு வச்சிருக்காரு. நம்ம ராசியை சொன்னாலும் அதுக்கேற்ற மோதிரம் கொடுக்குறாரு. ஸோ இந்த பதிவு நான் எதுக்கு போடுறேன்னா, இதுவும் பல்லாவரத்தில் வச்சிருக்கிறாங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கு எந்த இதுவும் கிடையாது. இது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா காப்புல இருந்து வெள்ளி, காப்பர் முதற்கொண்டு எல்லா காப்பும் வச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 80, 100, 150, 250 வரைக்கும் வச்சிருக்காரு. தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஒனிடாவோட இன்டோர் அவுட்டோர் ஏசி ஏர்கானுங்க வச்சிருக்காங்க அந்த இடத்துல பல்லாவரத்தில். அங்கேயே பல புத்தகங்கள் நிறைய இருக்கு. பழைய புத்தகங்கள் நிறைய புத்தகங்கள் வச்சிருக்காங்க. விருப்பம்லாம் வாங்கி படிச்சுக்கலாம். ப்ளஸ் அவங்கள்ட்ட பழைய ஃபோனு, பழைய ஸ்பீக்கர்ஸு, வாட்சஸ் எல்லாமே வச்சிருக்காங்க அந்த இடத்துல. சுவிட்ச் பாக்ஸ்லாம் பாருங்க, நம்ம கேட்குற ரேட்டு கொடுக்குறாங்க. தாராளமாக எடுத்துக்கலாம். பல கிரைண்டர் முதல் கூட எல்லாமே இந்த இடத்துல வச்சிருக்காங்க. பாருங்க, காரோட ரிம்மு, டயரு, ஸ்டெப்னி ஐட்டம் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் வச்சிருக்காங்க. பர்டிகுலர் அந்த பொருள் தான் சொல்ல முடியல. எல்லா சார்ஜர் கேபிள்ல இருந்து, வயரிங் ஜாமான்ல இருந்து, மெஷின்ல இருந்து, சார்ஜர் ஹெட்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, லேடிஸ் தேவையான ஹேர் பின்னு, ஹேர் கிளிப்பு எல்லாமே 10 ரூபா தாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கீ செயின் பார்த்தீங்கன்னா அருமையான டிசைன் கீ செயின் நிறைய வச்சிருக்காங்க. 10 ரூபா தான், தாராளமாக எடுத்துக்கலாம். இது பாருங்க, டெய்லர் மிஷினிங்லேருந்து வாட்டர் ப்ரூஃப்லேருந்து அந்த ஸ்டெபிளைசர் முதல் கூட குழந்தைகள் ஓட்டுற வண்டி முதல் கூட வச்சிருக்காங்க பாருங்க பல்லாவரம் சந்தையில். அப்படியே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மோடம் கூட வச்சிருக்காங்க. ரெண்டு ரெண்டு செட்டு இருந்துச்சு. நிறைய இடத்துல நிறைய இருக்கு, காமிக்கிறேன் பாருங்க. இதுவும் அங்கே இருக்கு பல்லாவரத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரீத்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் அடுப்பு இருக்கு, ஏர் கூலர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்குற ரேட்டுக்கு அப்படியே கொடுத்தாங்க. இது பாருங்க, ஹெச்பி பிரிண்ட் இருக்கு, நல்லா இருந்துச்சுங்க. அந்த பிரிண்ட்லாம் எடுத்து செக் பண்ணி நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரே பெல்ட்டில் மட்டும் லைட்டாக கொஞ்சம் கிராக் இருந்துச்சு, அதை சரி பண்ணால் ரன் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்து சாம்சங் பிரிண்டர் இருக்கு. எல்லா பிரிண்டருமே கொண்டு வந்திருந்தாங்க நேற்று. வெயில்னால நிறைய ஜாமான் கொண்டு வந்திருந்தாங்க பல்லாவரத்துக்கு. கடுமையான வெயிலுங்க நேற்று. கடுமையான வெயில். போன வாரம் மழை, நேற்று நல்லா வெயில். ரொம்ப நிறைய ஜாமான் இருந்துச்சு, எல்லாம் கொண்டு கொட்டிட்டாங்க நிறைய. இதெல்லாம் பாருங்க, ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, எல்லா ஸ்பீக்கர் செட்டு எல்லாமே இருக்குங்க. வாட்ச்லேருந்து ஸ்பீக்கர்லேருந்து எல்லா ஐட்டமும் அங்கங்கே நேற்று குமிச்சு வச்சிருந்தாங்க பல்லாவரத்தில். வந்தீங்கன்னா தாராளமாக ஒன்று ஒன்றா செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த அவசரப்பட தேவையில்லை, எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஜெட்டு மோட்ரு ப்ளஸ் கிரைண்டிங் வீலுங்க. நம்ம ட்ரில் போட்டுலாம் கிரைண்ட் பண்ணுற வீலு ப்ளஸ் ஜெட்டு மோட்ரு. அங்கே பழைய டெய்லரிங் மிஷின், ஏர் கூலர். அங்கே பாருங்க சார்ஜர் ஒன்று இருக்குது, அதாவது பேட்டரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செட்டு பார்த்தீங்கன்னா 200 தான் சொன்னார். அந்த செட்டோட பழைய ஃபேன்ல இருந்து பழைய ஃபோக்கஸ் லைட்டு, ஸ்டெப்னி எல்லாமே இருக்குது எல்லா இடத்துலையும். நீங்கள் ஒன்று ஒன்றா செக் பண்ணி பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் ட்ரிம்மர் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நியூ ட்ரிம்மர். இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா 2 லைட் வேணா 80 ரூபா, ஒரு லைட் வேணா 100 ரூபா. அந்த லைட்டுக்கு ஏற்றது மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. இது சார்ஜிங் லைட்டு, பவர் கட் ஆனாலும் லைட்டு எரியும். ப்ளஸ் சீரியஸ் செட்டு எல்லாம் வச்சிருக்காங்க இந்த இடத்துல. இது சாமி வைக்கிற வுட் ஸ்டாண்டுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா, 250 ரூபா அப்படி தான் சொல்கிறாங்க. புதுசுங்க, இது எல்லாம் மேனுஃபேக்சரிங் புதுசு. இங்கே பார்த்தீங்கன்னா ரிமோட் ஐட்டத்துலேருந்து செட்டப் பாக்ஸ்லேருந்து மறுபடியும் இந்த சார்ஜர் ஹெட்டு, லேப்டாப், டேப்பு எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. ஜியோலேருந்து ஏர்டெல். இந்த பீரோலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீரோங்க. 6500, 7000, 8000, 10,000 அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. பட் நம்ம பேசி வாங்கிக்கணும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் உள்ளுக்குள்ளே நல்லா புதுசாகவே இருக்கும். நல்லா பெயிண்டிங் எல்லாம் புதுசாக இருக்குது. அந்த டேமேஜ் எல்லாம் எதுவும் கிடையாது. நீங்களும் செக் பண்ணி ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி செக் பண்ணி இதை நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அங்கேயே வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இருக்குது. பட் அதுக்கு வந்து நம்ம பே பண்ணி ஆகணும். வண்டி உள்ளுக்கு வந்துடும், அழகாக தூக்கி போய் வீட்டில் இறக்கி வச்சிருவாங்க. அதுக்கு நம்ம பே பண்ணி ஆகணும். எல்லா பீரோ ஐட்டம் நேற்று நிறையா வந்துருந்துச்சு. காரணம் வெயில் அடிச்சதுனால நிறையா கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. லாஸ்ட் வீக் இந்த அளவுக்கு கிடையாது. அதையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த ரேக் எதுக்கு சொல்கிறேன்னா, அடிக்கடி நிறைய பேர் இதை வாங்குறாங்க. பல்லாவரத்தில் மோஸ்ட்லி வாங்குற ஒரு ஐட்டம் பார்த்தீங்கன்னா அந்த ரேக் சிஸ்டங்க. 300 ரூபாயெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. சின்ன ரேக்லாம் 300 ரூபா, அதுலேருந்து 2000 ரூபா வரைக்கும் ரேக் இருக்குது. இதெல்லாம் பார்த்துங்க, பூட்டு, லாக் அண்ட் கீ நிறைய வச்சிருக்காங்க. நீங்கள் தாராளமாக பார்த்து ஒன் பை ஒன்னாக வாங்கலாம். பக்கத்துலேயே பாருங்க, கொடை ஐட்டம் பாருங்க. மழை காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா கொடை, பாடி ஸ்ப்ரே 3 மூணாக வச்சிருக்காங்க. 80, 100 ரூபா தான். பெல்ட் ஐட்டம் எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஹெட்ஃபோனுங்க, 50 ரூபா மட்டும் தாங்க. நீங்கள் எடுத்து உங்கள் ஃபோனில் போட்டு யூஸ் பண்ணி செக் பண்ணிட்டு வருதா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகலாம். பக்கத்துலேயே பாருங்க, எல்லா கேபிள்ஸ் நமக்கு தேவை.
HDMI கேபிள்லேருந்து எல்லாமே 50, 60, 70 தான். ஆனால் மொபைல் ஹெட்ஃபோன்லாம் 50 ரூபா, மொபைல் பவுச்லாம் 100 ரூபா தாங்க. டிசைன் டிசைனாக வச்சிருக்காங்க. நல்ல எல்லா டிசைன் பாருங்க, 100 ரூபா தாங்க. இதை வெளியில் வாங்கினா 300 ரூபா, 250 ரூபா சொல்லுவாங்க. பட் இங்கே 100 ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பாருங்க, camera stand plus water purifier வச்சிருக்காங்க. கீபோர்ட்லேருந்து எல்லா பேரும் முட்டை அட்டையோட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கவே புதுசாக இருக்குது. எல்லா ஃபோன் ஐட்டம் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. பல்லாவரம் மார்க்கெட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா செக் பண்ணி பொறுமையாக வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா குழந்தைய ஓட்டுற கார் மோகன்னு வச்சிருக்காங்க பாருங்க. சின்ன கார், அருமையான காரு, நல்லா இருக்கு. இப்போ பாருங்க, வெயில் கொஞ்சம் அதிகமாகுது, மக்கள் வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஏன்னா மக்கள் வெயில் அடிக்கிறதுனால அங்கங்கே ஓரமாக நிற்கிறாங்க. கொஞ்சம் மக்கள் தான் வந்துகிட்டு இருக்காங்க. புதுசாக நிறையா வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே பாருங்க, மற்ற பொருட்களை உங்களுக்கு நான் வந்து காட்சிப்படுத்துறேன். இப்போ பாருங்க, இதுதான் கார் செட்டு புதுசாக வந்திருக்குது. கார் செட் லாஸ்ட் வீக்லாம் கார் செட் அந்த அளவுக்கு இல்லை. இந்த வாரம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இறக்கிருக்கிறாங்க. பட் அதில் இருக்க ஸ்பேர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்த்தாலே தெரியுது. அங்கே பழைய ஃபேனு, பழைய கட்டிங் மிஷின்லேருந்து ட்ரில்லிங் மிஷின் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. தராசு மிஷின்லாம் இருக்குங்க அந்த இடத்துல. கீபோர்டில் பழைய கீபோர்டு, மியூசிக் சிஸ்டம். இது பாருங்க, டெய்லரிங், எலக்ட்ரிக் டெய்லரிங் மிஷினுங்க. இது 2 மிஷின் வச்சிருக்காங்க. அங்கே இருக்கிறது பழைய டேப் ரெக்கார்டரு, அதை செக் பண்ணுறாங்க. அதில் ஸ்பேர் ஏதாவது யூஸ் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. இதெல்லாம் கீபோர்டு யூஸ் பண்ண கீபோர்டு தான். நமக்கு ஓகேனா செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வாட்சஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. 100, 150, 200, 500 வரைக்கும் வாட்ச் வச்சிருக்காங்க. எல்லாமே புது வாட்ச், எல்லாமே மாடலிங் வாட்ச், நிறைய நியூ இதெல்லாம் வந்திருக்கு. புதுசு புதுசாலாம் வாட்ச் கொண்டு வந்திருக்காங்க. பார்த்து நீங்கள் செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள் கட்டிங் மிஷின்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 70 ரூபா, 100 ரூபா தான். அங்கே charging light, torch light, speaker, சின்ன சின்ன ஸ்பீக்கர், குட்டி ஸ்பீக்கர், எல்லா ஐட்டமும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. சார்ஜபிள் ஃபேன் இருக்குது. நல்ல ரன்னிங் கண்டிஷன், புதுசு தாங்க. 150 ரூபா தாங்க ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே ரன்னிங் போட்டு செக் பண்ணி பார்த்தோம். ஃபேன்லாம் நல்லா ரன்னிங் ஆகுது. நீங்கள் பார்த்துட்டு அவசரப்படாமல் பொறுமையாக செக் பண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நல்லா யூஸ்ஃபுல்லான பொருள் தான் இது. எல்லா ஐட்டமும் அந்த இடத்துல குட்டி குட்டி ஸ்பீக்கர் நிறைய இருக்குது. எல்லா ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் வச்சிருக்கிறாங்க. சில டாய்ஸ் கூட வச்சிருக்காங்க அங்கே. அங்கேயே எலக்ட்ரிக்கல் ஐட்டம் நிறையா வச்சிருக்கிறாங்க. பொறுமையாக பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க, மறுபடியும் இந்த கார் செட்டு, பழைய செட்டு, பழைய எஃப்எம், இந்த மாதிரி ஐட்டம் நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம சிடி பிளேயரு, USB எல்லாமே இருக்குது. சாம்சங்கில் வச்சுருக்காங்க இந்த இடத்துல. ஸோ நான் எடுத்து செக் பண்ணேன் அதை. அதுக்கப்புறம் இது பவர் பேங்க், அதே 100 ரூபா தாங்க பவர் பேங்க். எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இந்த பவர் பேங்க். நான் எடுத்து பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு இந்த வாரம். பவர் பேங்க் கம்மியாக தான் வந்திருக்கு. இது பாருங்க லேப்டாப், லினோவா லேப்டாப்புங்க இது. நான் எடுத்து செக் பண்ணுங்க, வாங்கலாம்னு எடுத்துட்டு எல்லாம் கேட்டேங்க. 1500 ரூபா சொன்னாருங்க அவர். நான் எடுத்துட்டேன், பிடிச்சிருந்துச்சு. டிஸ்பிளேல லைட்டாக டேமேஜ் இருந்துச்சு, நம்ம ஸ்பேருக்காண்டி யூஸ் பண்ணலாம்னு எடுத்துட்டு அதை எடுத்துட்டு நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய நோட் பேட், ஐஃபோன், சாம்சங், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாங்கிள், ஏர்டெல்லேருந்து ஜியோலேருந்து எல்லா டாங்கிள் வச்சுருக்காங்க. எல்லாம் 100, 200 டாங்கிள் சொல்கிறாங்க. இதெல்லாம் அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. பாருங்க, கேமரா ஸ்டாண்டு புதுசாக வச்சுருக்காங்க. அப்படியே இதெல்லாம் உட்டன், நம்ம சாமி படம்லாம் வைக்கிற உட்டன் ஸ்டாண்டுங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் கேட்குற ரேட்டு எவ்வளோன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுலேருந்து நம்ம பேசி வாங்கிக்கலாம். நமக்கு தேவையான இரும்பு ஐட்டம், உளி, சுத்தியல், நெம்புகோல் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. களைக்கட்டுல இருந்து மண் வீட்டுல இருந்து எல்லாம் வச்சிருக்காங்க. இந்த கேஸ் அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா 1500, 1000 ரூபா, 2000 ரூபா தான் சொல்றாங்க. ஆனால் ஃபிக்ஸட் ப்ரைஸ் வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பழைய cooker, mixie grinder, air cooler எல்லாமே இருக்கு. அதுல ஒரு ப்ரைஸ் போட்டிருக்காங்க. நம்ம அதுல இருந்து பேசி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்சஸ் பார்த்தீங்கன்னா டைட்டான் இருக்கு, சொனாட்டா இருக்கு, எல்லாம் பிராண்டட் வாட்ச் இங்கே வச்சிருக்கிறாங்க. எல்லா வாட்சுமே இந்த இடத்துல இருக்கு. நம்ம செக் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு தேவையான வார் எல்லாம் அங்கேயே போட்டுக்கலாம். எல்லா ஐட்டம் இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. எல்லாம் பிராண்டட் வாட்ச்லாம் இங்கே நிறைய பழைய வாட்ச் நிறைய இருக்குங்க இங்கே. இதை பார்த்தீங்கன்னா டோலக் பார்த்தீங்கன்னா 800 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. 3-4 ரகம் வச்சிருக்காரு ஒருத்தர். அவர்கிட்ட கேட்டேன், 800லாம் ஸ்டார்ட் ஆகுது பையன்னு சொன்னார் அவரு. நம்ம தேவைன்னா வாங்கிக்கலாம்.
என்ன கொடுமை சார் இது.
அப்படியே பாருங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பழைய எஃப்எம், சிடி பிளேயரு, டெக்கு எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு இடத்துல இது ஒரு இது போட்டிருக்காங்க, ஷாப் போட்டிருக்காங்க. இங்கேயும் பார்க்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த கார் செட்ல இருந்து, டேப்ல இருந்து, லேப்டாப்ல இருந்து, எலக்ட்ரிக் டெய்லரிங் மிஷின்ல இருந்து, இது இந்த ஃபேன்லாம் ஒர்க்கிங் ஃபேன் தாங்க. இந்த ஹெட் எல்லாம் 500 ரூபா சொல்றாருங்க. இந்த பாருங்க, மறுபடியும் அந்த மிக்சி, இந்த வீல் இருக்கு பாருங்க, வீலு, வடச்சட்டி எல்லா ஐட்டம் இருக்குங்க பல்லாவரத்துல. இது நிறைய வந்துருச்சுங்க. இதெல்லாம் பாருங்க, மைக்கே வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம ஏதாவது ஸ்டேஜ்ல பர்ஃபார்ம் பண்ணுவோம். மைக்கெல்லாம் பழைய மைக்கு, இதை யூஸ் ஆகுமான்னு தெரியல. இது ப்ரொஜெக்ட் ஒன்று வந்துச்சாங்க. அந்த ப்ரொஜெக்டை எடுத்து நம்ம செக் பண்ணோம். இது பழைய காலத்து ரேடியோ, ஒரு பொக்கிஷமா வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம் தொடச்சு, அந்த மாதிரி வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்கேருந்து எடுத்து வராங்கன்னு தெரியல எனக்கு. ஆனால் எல்லாமே புதுசு புதுசாக நம்ம பார்க்காத ஐட்டம்லாம் நிறைய இருக்கு. இதாங்க ப்ரொஜெக்டர். இதை கேட்ட அவர்கிட்ட 1200 ரூபா சொன்னார் அவரு. பட் நல்லா ஒர்க்கிங்ல இருக்கு, சில வயரிங் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லி சொன்னாரு. பட் நமக்கு அந்த ப்ரொஜெக்ட் தேவையில்லை, அதனால வச்சாச்சு. இங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இபிக்கு தேவையான சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. எல்லாம் புதுசு, இது எல்லாமே புதுசு. அந்த ஸ்பீக்கர் எல்லாமே நல்ல கண்டிஷன் சொல்லி சொன்னார் அவரு. வேணா எடுத்துக்கங்க, ரேட்டு பேசிக்கலாம்னு சொன்னாரு. அங்கேயும் கட்டிங் மிஷின்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு அங்கேயும். அதையும் பார்த்தோம்னா பொன்னியின் செல்வன் கல்கி எழுதின புத்தகம் ஒன்று அங்கே இருக்கு. அங்கே பழைய இரும்புக்கல்ல நம்ம பொன்னியின் செல்வன் புத்தகம் ஒன்று இருக்கு அங்கே. மீட்டர் பாக்ஸ்ல இருந்து எல்லாமே அந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. Bluetooth speaker, stabiliser, meter box எல்லாம் அனைத்துமே அந்த இடத்துல இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செயின், அதாவது நம்ம கோயில்களில் தொங்க விட்டுருப்பாங்க அந்த செயின், சின்ன சின்ன சாமி சிலைகள் எல்லாமே ஒரு ஒரு சிலையும் ஒரு ஒரு ரேட்டு. பார்த்தீங்கன்னா பித்தாளையிலேருந்து செம்புலேருந்து அலுமினியம் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. சாமி சிலையிலேருந்து நம்ம தேவையான தூக்குவாளி அனைத்தும் இங்கே வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பொக்கிஷமா வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். இது நம்ம A8B4 போட்டிருக்காங்க. பட் எனக்கு தெரியல, கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க அதை. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டவ், அடுப்பு, ஃபேனு எல்லா ஐட்டமும் இந்த இடத்துல இருக்குது. நிறைய வச்சிருக்காங்க. சிலிண்டர் மாதிரி கூட, சின்ன சிலிண்டர் மாதிரி கூட எல்லாம் வச்சிருக்காங்க இங்க. நீங்க பார்த்துட்டு ஒன் பை ஒன்னா செக் பண்ணி வாங்கலாம். இது குழந்தைகள் விளையாடுற சின்ன தொட்டில் மாதிரி இதுவும் அங்கே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பழைய கால தராசு மிஷின், இப்போ இதை யாரும் யூஸ் பண்றது இல்லை, அதுவும் வந்திருக்கு சந்தைக்கு. அப்படியே பாருங்க, பழைய எக்ஸாஸ்ட் ஃபேன் எல்லாமே இருக்கு இந்த இடத்துல. அங்கேயே 2 லேப்டாப் இருக்குங்க. அதெல்லாம் டிஸ்பிளே உடஞ்சி போயிருந்துச்சு, எடுத்து பார்த்தேங்க பாருங்க, அங்கங்கே கிராக் விட்டுருந்துச்சு. அதில் ஸ்பேர்ஸ் ஏதாவது வேணா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காண்டி கொண்டு வர்றாங்க. அதெல்லாம் பூரா பார்த்தீங்கன்னா இது டிவிங்க. இவர் வந்து 11,000 சொன்னாருங்க இந்த டிவி. டிவி ஒர்க்கிங் கண்டிஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த செட்டோட சேர்த்து 11,000 சொல்லிக்கிட்டு இருந்தாரு. மக்கள் அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதை ஒரு வீடியோ எடுத்து போடலாமேன்னு பதிவு போட்டேன் நான் உங்களுக்கு.
இதெல்லாம் சாமி சிலையெல்லாம் ஒரு ஒருமே ஒரு ஒரு சிலை ஒரு ஒரு ரேட்டுங்க. ஒரு ஒரு சாமி சிலைக்கும் ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. பட் நல்லா க்ளீனாக வச்சிருக்கிறாங்க. நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு 30 வயசு பூரா அந்த 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு, புது புது நோட்டில் 2 ரூபா 1 ரூபா நோட்டில் இங்கே வச்சிருக்காங்க. காயின்ஸ் நிறைய வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்து செக் பண்ணி நம்ம தேவைன்னா வாங்கிக்கலாம். அதே அளவு அதே ஐட்டம் தான். அந்த சாமி சிலைகள் எல்லா ஐட்டமும் இங்கேயும் வச்சிருக்காங்க. அப்படியே பாருங்க, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெயிலுக்கு ஒதுங்குறாங்க. அப்படியே மக்களே பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்த வீடியோவும் நான் உங்களுக்கு புதுசு புதுசாக காமிக்கிறேன் பாருங்க. புதுசாக கம்பளி, மழை காலம்னால கம்பளி வந்து வந்து இறங்கியிருக்கு. ஆனால் நேற்று வெயில், மறுபடியும் மழை பெய்யும். இது மழை காலம்னால கம்பளி புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தார்பாய் ஐட்டங்க. தார்பாய் ஐட்டம்லாம் ஃபிக்ஸட் ரேட்டே சொல்கிறாங்க. அந்த மீட்ரு அந்த நீள அகலத்துக்கு பொறுத்தது மாதிரி தார்பாயோட ரேட்டு சொல்கிறாங்க அங்கே. பட் எல்லா விதமான தார்பாய் அங்கே வச்சிருக்கிறாங்க. பக்கத்துலேயே ஷூ சாக்ஸு எல்லாமே ஒரு டஜன் கணக்கில் வச்சிருக்கிறாங்க. அப்படியே பாருங்க, நம்ம கேரளாவெல்லாம் பார்த்துருப்போம் இந்த பாத்திரம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் மிஷின், ட்ரில்லிங் மிஷின், எல்லா மிஷினும் இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு ப்ரைஸ் 500, 600, 700 அந்தந்த ரேஞ்சுக்கு ஏற்றது மாதிரி சொல்கிறாங்க. பட் பேசி நம்ம வாங்கணும். அதில் ட்ரிக் இருக்கு நண்பர்களே, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எது தேவையோ ஃபர்ஸ்ட் அதை கேட்காதீங்க. அதுக்கு பக்கத்தில் அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்க பொருளை கேளுங்க. இது பாருங்க, ஷாப்பிங் பண்ணுற மிஷின், இது கூட சந்தைக்கு வந்திருக்குது. இதுவும் ஒருத்தர் எடுத்து பார்த்தாரு, அதை கேட்ச் பண்ணேன். நான் சொல்றது அதாங்க, உங்களுக்கு தேவையான பொருளை எடுத்ததுமே ஃபர்ஸ்ட் நீங்க கேட்காதீங்க. அதுக்கு பக்கத்துல முன்னாடி இருக்க பொருளை விலை கேளுங்க. அப்ப அந்த விலையை சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்க மறுபடியும் லாஸ்டா கேட்குறப்ப அதோட விலை குறைய வாய்ப்பு இருக்கு. சும்மா ஒரு சின்ன ட்ரிக்கு நான் சொல்லணுமேன்னு சொன்னேன். இது பாருங்க, பிளிப்ஸோட செட்டுங்க. இது நம்ம எடுத்து செக் பண்ணிட்டு ஸ்பேர்ஸ் தான் தேவையான கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நேரம் நல்லா இருந்துச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணலாம். லுங்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் 100 ரூபா தாங்க. புது புது லுங்கி கொண்டு வந்துட்டு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. 100 ரூபா தான் லுங்கி.
ஐயோ.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டர்லாம் வந்துருக்கு பாருங்க. ஹெட் மோட்டர் அப்படியே வந்துருக்குது. அது பக்கத்துல இன்னொரு மோட்டர் வச்சிருக்காங்க. நிறைய பழைய ஜாமான் நிறைய இந்த இடத்துல இருக்குது. இங்கே இந்த மானிட்டர்லாம் வச்சிருக்கிறாங்க, நிறைய இருக்கு. இது பாருங்க, ட்ரில்லிங் மிஷின் கூட வந்திருக்கு. பழைய ட்ரில்லிங் மிஷினுங்க இதெல்லாம். அங்கே ஒரு 2 வீலர் வீல் வேற இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் லைட்ல இருந்து எல்லாம் இந்த ஏரியால குமிச்சு வச்சிருக்காங்க. அப்படியே கட்டிங் மிஷின், சேர் கட்டிங் மிஷின், பழைய இரும்பு ஆணி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது சைக்கிளுங்க. எல்லாம் 2000 1500 ஸ்டார்ட் ஆகுதுங்க. சைக்கிளுக்கு ஏற்றது மாதிரி ரேட் சொல்றாங்க. எல்லாம் புது சைக்கிள் தான் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார் வாஷிங் கன்னுங்க. இது 1100 ரூபா தாங்க ஒரே ரேட்டு. கார் வாஷ் பண்ணிக்கலாம் இதை வாங்கிட்டு. இந்த அம்மா வெயிலில் உட்காந்து பாவம் வியாபாரம் பார்த்துருக்காங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக் மொபைல் மாடல் எல்லாமே 200 ரூபாயில ஸ்டார்ட். 200, 300, 400. அங்கேயே பேட்டரி போட்டு செக் பண்ணி தராங்க. நம்ம செக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகலாம். சிம் கார்டை போட்டு டவர் நெட்ஒர்க் எல்லாம் வருதான்னு பார்த்துக்கலாம். ஒரே ரேட்டு தாங்க சொல்கிறாங்க அவங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசி நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெட்டு, செட்டு அப்படியே செட்டு பார்த்தீங்கன்னா 13, 15, 20, 22 வரைக்கும் சொல்கிறாங்க. இது நம்ம ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பெட்டு, பர்டிகுலராக இந்தந்த பெட்டுன்னு இவ்வளோ நம்ம சொல்ல முடியல. காரணம் அதோட நீளம் அகலம் பொறுத்து இந்த பெட்டோட ப்ரைஸ் எல்லாம் மாறுபடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா கீபோர்டுங்க. புதுசாக பாக்ஸ்லேருந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. இது ப்ரைஸ் கேட்கலான்னு பார்த்தேன், அப்போதைக்கு அவர் ஸ்பாட்டில் இல்லை, நல்லா தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது ஸ்பீக்கர் செட்டுங்க. இது 1200 ரூபாங்க. 4 ஸ்பீக்கர் ஒரு செட்டு வித் ரிமோட்டோட. இதெல்லாம் புது புது பீரோ, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். புது பீரோ, நம்ம சாமி ரூமுக்கு வைக்கிற பீரோ, மாடம் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. நல்லா ஃபர்னிச்சர் இந்த வாரம் குமிச்சு வச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா வெயில், போன வாரம் மழை, அதனால வந்து ஃபர்னிச்சர் பெட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருச்சு. பட் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அள்ளி குமிச்சிட்டாங்க. சந்தை ஃபுல்லாக பாதி பகுதி வந்து இவங்களே ஆக்குபை பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பராக வச்சிருக்கிறாங்க. எல்லாமே ரேட்டு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாலாம் ஸ்டார்ட் ஆகுது. சிங்கிள் சேர்ல 2000, 1500லேருந்து செட்டாக வாங்கினோம்னா அதுக்கு ஒரு ரேட்டு 10,000, 12,000, 15,000, 8,000 இந்த மாதிரி அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. நிறைய இந்த வாரம் திங்ஸ் நிறைய பல்லாவரம் சந்தையில் குமிச்சிட்டாங்க. காரணம் வெயில் தான், அந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்க, இந்த செக்ஷன் ஃபுல்லாக எல்லாமே ஃபர்னிச்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், செகண்ட் ஹேண்ட் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் இருக்குது. 4000ல ஸ்டார்ட் ஆகுது. இது பூரா ஒரு செக்ஷனில் வச்சிருக்கிறாங்க. மறுபடியும் இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம் ஃபுல்லாக வருது. பெட்டு எல்லாமே, சோஃபா செட் பாருங்க, அப்படியே நீட்டாக அழகழகாக வச்சிருக்காங்க. அதெல்லாம் செட்டாக கொடுக்குறாங்க. 7000, 8000, 10,000ன்னு அந்த அந்த பீஸுக்கு ஏற்ற ரேட்டு. இது பாருங்க, செட்டாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அதே ரேட்டு தான். பக்கத்துலேயே washing machine item, bed, sofa எல்லாமே இந்த இடத்துல அப்படியே இந்த ஏரியா ஃபுல்லாக அவங்க குமிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்க. விஐபி சேர் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது இந்த ஏரியாவில். நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி வாங்குங்க. நான் சொல்கிறது அதே தான், ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பதறாமல் வாங்குங்க. கண்டிப்பாக நல்ல பொருள்கள் நிறையாவே இருக்குது. எல்லாமே பழைய பொருள் சொல்ல முடியாது. நல்ல பொருள், புது பொருள் நிறைய இருக்குது. அதே சேர்லாம் பாருங்கள், ஆஃபீஸ் சேர் 1000 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது, 2000 ரூபா வரைக்கும் சேர் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக சோஃபா செட்டு இந்த வாரம் நிறைய இறக்கிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா டைனிங் டேபிள்லேருந்து முதற்கொண்டு எல்லா பொருள்களும் இங்கே வச்சிருக்கிறாங்க. பார்த்து தாராளமாக வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் தான் பார்த்தோம்னா ஊசி நூல், அதுக்கப்புறம் த்ரெட்டிங்கு, கருப்பு கயிறு, ரெட் கலர் கயிறு எல்லாமே இந்த இடத்துல இந்த ஷாப் வச்சிருக்கிறாங்க. அதுவும் வாங்கிக்கலாம். இது பாருங்க, எல்லா ஊசி வகைகள் எல்லாமே இருக்குங்க. எல்லா ஊசியுமே வச்சிருக்கிறாங்க. தையல் ஊசி முதற்கொண்டு நூல்ல இருந்து எல்லாமே இந்த இடத்துல சேஃப்டி பின்னு எல்லாமே வச்சிருக்காங்க. அதுவும் சந்தையில கிடைக்குது. அதையும் சின்ன ஒரு பதிவு பண்ணணுமே தான் அதையும் மக்களாகிய உங்களுக்கு நான் இதை பதிவிடுறேன். நீங்க தாராளமா பார்த்து வாங்கலாம். அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக எல்லாமே வாஷிங் மிஷின் செகண்ட் ஹேண்டு தான். எல்லாம் 4000, 4500 ஸ்டார்ட் ஆகுது. எல்லா பிராண்டடுமே இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிட்டு அங்கேயே ஜென்செட் இருக்குது, அதை நீங்கள் போட்டு பார்த்து பவர் வருதா எப்படி ஏதுங்கிறத கேட்டு அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகலாம். இது எடுத்துகிட்டு போகிறது ஈஸி தான். அங்கேயே வண்டி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தர்றாங்க. ஆனால் நம்ம தான் பே பண்ணணும். அதையும் நான் சொல்லிடுறேன், நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, அந்த பழைய பொருட்கள் அத்தனையும் மறுபடியும் வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. இங்கே வாட்சஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கு. இந்த ஹேண்ட் பேக்லாம் பாருங்களேன், நீட்டாக அழகழகாக இருக்குது. எல்லாம் 100 ரூபா, 150 ரூபா, 200, 300 வரைக்கும் வச்சிருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் குழந்தைய விளாட்ற பசில் கேம் மாதிரி இந்த கப்பல் அது இதெல்லாம் செய்கிறது மாதிரி ஒரு பெரியவர் விற்றுக்கிட்டு இருக்காரு. அதுவும் அங்கே வச்சிருக்கிறாங்க. நல்லா நீட்டாக இருக்கு. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைகள் பிரெயின் அட்ராக்ட் பண்ணுது. அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சாமி ரூமுக்கு பண்ணுற அலங்காரம், பிளாஸ்டிக் பூச்செடி, பிளாஸ்டிக் பூ மாலைகள் எல்லாமே செட்டு செட்டாக வச்சுருக்காங்க. எல்லாம் 2 பீஸ் எடுத்தால் 100 ரூபா தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் ஓரளவுக்கு உங்களுக்கு நான் காட்சிப்படுத்திக்கேன்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JK Kumar vlogs. நன்றி, வணக்கம்.